வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று மாறிகளில் அமைந்த ஒருங்கமை நேரிய சமன்பாடுகள், அதாவது solving linear equations in three variables. இந்த கொஸ்டின் இப்போ ரீசெண்டாக நடந்த பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்டிருக்கு. இதை எதுக்காக சால்வ் பண்ணுறோம்? சால்வ் பண்ணி இந்த எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற அந்த வேரியபிள்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அதை எதுக்காக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறோம், நிறைய பொருட்கள் வாங்குகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவான்டிட்டியில் வாங்குவோம், வேறு வேறு ரேட்டில் வாங்குவோம். ஸோ அந்த பொருட்களோட மொத்த தொகையை கணக்கிடுறதுக்கு இந்த நேரிய சமன்பாடுகள் தான் பயன்படுது. அப்புறம் வேறு எங்கெல்லாம் பயன்படுது ரியல் லைஃப்பில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரொஜெக்டைல்ஸ் இருக்குது இல்லையா, ஏவுகணை, அதோட தூரம், அந்த பாதை, அதையெல்லாம் கணக்கிடுறதுக்கும் பயன்படுது. ஏவுகணை மாதிரியே வேற என்ன நம்ம பயன்படுத்துகிறோம்? ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் எரியிற பொருட்கள் அப்படின்னு பார்த்தா பால்ஸ் எல்லாம் விளையாட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த பால்ஸ் போகிற ஸ்பீடு, அதோட உயரம், அதெல்லாம் கணக்கிடுறதுக்கும் அதோட பாதையை கணக்கிடுறதுக்கும் நமக்கு இந்த லீனியர் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது தான் பயன்படுது. அப்புறம் ரொம்ப முக்கியமாக புவி நிலைப்படுத்துதல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன புவி நிலைப்படுத்துதல் அமைப்பு? தமிழில், இங்கிலீஷில் ஜியோ பொசிஷனிங் சிஸ்டம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. ஜிபிஎஸ் லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு, அடிக்கடி யூஸ் பண்ணுற வேர்டு தான் ஜிபிஎஸ். இதில் மிக முக்கியமாக இந்த லீனியர் ஈக்குவேஷன் solving தான் பயன்படுது. எப்படி அப்படின்னா, ஸ்பேஸில் சேட்டலைட்ஸ் இருக்கும், நம்ம பூமியில் ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளோட அமைவிடத்தை கண்டுபிடிக்கிறோம், லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறோம். அது எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, பூமி மேலே ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதுக்கு கற்பனை கோடுகள், அந்த அட்சரேகை தீர்க்க ரேகை நம்ம பார்த்துருப்போம், லேட்டிடியூட்ஸ் அண்ட் லாஞ்சிடியூட்ஸ். அது கூட சேர்ந்து அந்த சேட்டலைட்ஸ் ஆனது என்ன பண்ணும்னா ஆல்டிடியூடையும் கணக்கிட்டு மூணுக்குமே மூணு சமன்பாடை கொடுக்கும்.
இந்த மூன்று சமன்பாடுகளில் ரெண்டு லீனியர் ஈக்குவேஷன்ஸாகவும் ஒன்று குவாட்ரடிக் ஈக்குவேஷனாகவும், அதாவது ரெண்டு நேரிய சமன்பாடுகள் ஒன்று இருபடி சமன்பாடாகவும் இருக்கும்.
இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு பூமி மேலே இருக்கிற அந்த தொலைஞ்சு போன ஒரு பொருளோ நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அந்த பொருளோட அமைவிடம் கிடைக்குது, லொக்கேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். நம்ம நிறைய மூவிஸ்லாம் பார்த்துருப்போம், தொலைஞ்சு போன ஒரு பர்சன் கடைசியாக வந்து எங்கே மொபைல் யூஸ் பண்ணாங்க அதை ட்ராக் பண்ணுறதுலாம் பார்த்துருப்போம். அதுக்கெல்லாம் பேசிக் இந்த லீனியர் ஈக்குவேஷன் solving தான். நாம் இப்போ சால்வ் பண்ண போகிறது மூணுமே லீனியர் ஈக்குவேஷன்ஸ். எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லீனியர் ஈக்குவேஷன்னா என்ன? மூணு வேரியபிள்ஸுமே பாருங்கள், அதோட படி என்னவா இருக்குது? 1. அதோட படி 1. இது வந்து ஒரு படி சமன்பாடுகள்னு சொல்கிறோம். அதுதான் லீனியர் ஈக்குவேஷன்ஸ், அதுதான் நேரிய சமன்பாடுகள். கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளை 1 2 3ன்னு எடுத்துக்கிறோம்.
இது முதல் சமன்பாடு, ரெண்டாவது சமன்பாடு, மூன்றாவது சமன்பாடு. மூன்று வேரியபிள்ஸ் இருக்குது. இந்த மூன்று வேரியபிள்ஸில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பில் ஒரு வேரியபிளை எலிமினேட் பண்ணுறோம். இப்போது எக்ஸை எலிமினேட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்ஸ் ரெண்டும் சேமாக இருக்கணும். இங்கே ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 6ன்னு இருக்குது, ரெண்டாவது ஈக்குவேஷனில் 3ன்னு இருக்குது. அது ரெண்டும் சமப்படுத்துறதுனா என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை அப்படியே வச்சுட்டு ரெண்டாவது ஈக்குவேஷனை ரெண்டால பெருக்கிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை அப்படியே வச்சுக்கலாம். அதாவது first equation into 1 that implies அப்படியே அந்த ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். rx plus 2y minus 5z is equal to 13. Second equation into 2 that implies பெருக்கி எழுதுகிறோம். 2 2 3 6x plus 2 6y minus 2 4z is equal to 13 2 26. எக்ஸை தான் எலிமினேட் பண்ணணும், ரெண்டும் சேம் சிம்பிளாக இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா கழித்தல் செய்யலாம். கழித்தல்னா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் அடையாளம் மாற்றுவோம். கீழே இருக்கிற அந்த ஈக்குவேஷனில் மைனஸ் இருக்குது, அதனால ப்ளஸ், இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால மைனஸ். இப்போது plus rx minus rx cancel out ஆகிடும். அகெயின் வந்து இங்கே ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பரோட அடையாளத்தை போடணும். பெரிய நம்பர் 6 கழிச்சா 4y, பெரிய நம்பரோட அடையாளம் மைனஸ். இங்கேயும் 1 மைனஸ் 1 ப்ளஸ்ல இருக்குது, கழிச்சா 1z. இப்போ 1z அப்படிங்கிறத நம்ம ஜட்னே போட்டுக்கலாம். பெரிய நம்பரோட அடையாளம் minus, that is equal to இங்கேயும் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் கழிச்சு பெரிய நம்பரோட அடையாளம் போடுறோம். 26 மைனஸ் 13 13, பெரிய நம்பரோட அடையாளம் மைனஸ். இப்போ பாருங்க எல்லாமே மைனஸ்ல இருக்கு. நான் என்ன பண்றேன் அப்படின்னா மைனஸை காமனாக எடுத்துக்கிறேன். மைனஸை வெளியில எடுக்கும்போது என்ன ஆகும்? இந்த 4y அப்படியே வரும். இங்கே மைனஸ் போயிடுச்சுன்னா இங்கே என்ன வரும்? ப்ளஸ் ஜெட்னு கிடைக்கும். Is equal to minus 13. இதை எழுதின பிறகு நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மைனஸால் அகெயின் உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே இருக்கிறது வருதான்னு பார்க்கலாம். இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான். ஸோ நம்ம பண்ணது கரெக்டு தான். இப்போ ஈக்குவல் டுக்கு ரெண்டு பக்கமும் மைனஸ் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 4y plus z is equal to 13 plus 13. இந்த ஈக்குவேஷன் வித் டூ வேரியபிள்ஸ், இரு மாறிகளில் அமைந்த இந்த சமன்பாடை 1 2 3க்கு அடுத்து நம்ம என்ன வச்சுக்கிறோம்? நாலாவது சமன்பாடாக வச்சுக்கிறோம். ஓகேயா? இப்போ இங்கே எலிமினேட் பண்ணி எக்ஸை எலிமினேட் பண்ணி yzன்னு வச்சுட்டு நமக்கு நாலாவது ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா அகைன் இன்னொரு ஈக்குவேஷன் நாம் என்ன பண்ணணும், வேறு ஏதாவது ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். அதுலேருந்து எக்ஸையே அகைன் நம்ம எலிமினேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எதை எலிமினேட் பண்ணமோ நீக்கி இருக்கோமோ அதே தான் திரும்பவும் நம்ம நீக்கணும். இப்போ 1 2 ஆல்ரெடி எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்துக்கிறது 2 3ஐயும் எடுத்துக்கலாம், அல்லது 1 3ஐயும் எடுத்துக்கலாம். 1 3 பெரிய நம்பர்ஸாக இருக்குது, அதனால் அதை வேண்டாம். 2 3ஐயே எடுத்துக்கலாம். 2 அண்டு 3, இந்த 2 அண்டு 3 எடுத்தோம்னா இதில் எது காமன் நம்பர் வரும்னு பார்க்கலாம். எக்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்கு எது காமன் நம்பர் வரும்னு பார்க்கலாம். இங்கே 3 இருக்குது, இங்கே 7 இருக்குது. ரெண்டுமே வந்து பகா எண்கள், ப்ரைம் நம்பர்ஸ். அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா டைரெக்டாக இந்த 7ஆல் 3ஐயும் இந்த 3ஆல் 7ஐயும் பெருக்குனா 21ன்னு காமன் நம்பர் கிடைக்கும். வேறு அதை விட சின்ன நம்பர்ஸ் எதுவும் கிடைக்காது. ஸோ இப்படி தான் சூஸ் பண்ணணும். ஸோ ஈக்குவேஷன் 2 இன்ட்டு எதால் பெருக்கிறோம், 7ஆல். அதே மாதிரி ஈக்குவேஷன் 3 எதால் பெருக்கிறோம், இந்த 3ஆல் பெருக்கிறோம். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஈக்குவேஷன் 3 இன்ட்டு இந்த coefficient 3. This is implies first equation 2 into 7 நம்ம பண்ணலாம். ஈக்குவேஷன் 2ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது 3, மூவேல 21 எக்ஸ் ப்ளஸ் அகெயின் 7 3 21 y minus 7 2 14 z is equal to 13 into 7 எவ்வளோ வரும், 91. அடையாளம் எதுவும் மாறாது, ஏன்னா நம்ம இங்கே ப்ளஸ் நம்பரால் தான் மல்டிப்ளை பண்ணுறோம். அகெயின் ஈக்குவேஷன் நம்பர் 3யை எதால் பண்ணுறோம், 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். மூவேல 21 எக்ஸ் மூவஞ்ச 15 ப்ளஸ் 15 y minus மும்மூணு 9 z is equal to 26 into 3 என்ன வரும், 78. இப்போ இது ரெண்டையும் சால்வ் பண்ண போகிறோம். இங்கே என்ன பண்ணணும், கழித்தல் செய்யணும். ஸோ கழித்தல்ல ப்ளஸ் இருந்தால் மைனஸ், ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ், இங்கேயும் ப்ளஸ் இருந்தால் minus. So x cancel out ஆயிடுச்சு. எக்ஸை எலிமினேட் பண்ணிட்டோம்னா மீதி ஒய் இசட்டோட ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். இங்கே ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் கழிச்சுக்கிறோம். கழிச்சா என்ன கிடைக்கும், 6y, பெரிய நம்பரோட அடையாளம் ப்ளஸ் தான். இங்கே ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் கழிச்சோன்னா 5z, பெரிய நம்பரோட அடையாளம் minus, that is equal to இங்கே 91 மைனஸ் 78 என்ன கிடைக்கும், 13. பெரிய நம்பரோட அடையாளம் ப்ளஸ் தான். ஸோ இந்த ஈக்குவேஷனை என்னென்னு எடுத்துக்கிறோம், ஈக்குவேஷன் நம்பர் 5ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்க, yz yz அப்படின்னு நமக்கு இரு மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு கிடச்சிருக்கு. அதாவது 2 வேரியபிள்ஸில் இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 9th ஸ்டாண்டர்ட்லேயே பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு பிறகு வந்து நமக்கு தெரிஞ்ச மெத்தட்ஸ் தான். இப்போ என்ன பண்ணணும்னா yz yzன்னு கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது ஒரு வேரியபிளை நம்ம என்ன பண்ணணும், நீக்கணும், எலிமினேட் பண்ணணும். அப்போ அனதர் வேரியபிளோட வேல்யூ கிடச்சிரும். அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ 4 and 5 நம்ம சால்வ் பண்ண போகிறோம். 4 and 5 solve பண்ணுறதுல எது நமக்கு சேம் நம்பர் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே 4 இருக்குது, இங்கே கோஎஃபிஷியன்ட் 6 இருக்குது. ஒன்று இது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணலாம், 12ன்னு வச்சுக்கலாம். இப்போ 12 வைக்கிறோம் அப்படின்னா 4 3ஆல் பெருக்கணும், இங்கே 2ஆல் பெருக்கணும். ஓகே, அது வேணாம். ஜட்டுக்கு போகிறோம். ஜட்டில் என்ன இருக்குது? இங்கே இதோட கோஎஃபிஷியன்ட் 1, இங்கே கோஎஃபிஷியன்ட் 5. அப்போது இதை விட இது ஈஸியாக இருக்குது இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா ஈக்குவேஷன் நம்பர் 4 இன்ட்டு நமக்கு 5 வரணும். ஸோ 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். That implies equation 4ஐ 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். 4 5 20 y plus 5z equal to 5 13 65. இதில் சிம்பிள்ஸ் எதுவுமே மாற போகிறதில்ல. அடுத்தது ஈக்குவேஷன் நம்பர் 5. ஈக்குவேஷன் நம்பர் 5ஐ எதால் மல்டிப்ளை பண்ண போகிறோம்? அதில் மாற்றமே தேவையில்லை. அப்போ 1ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம்னு அர்த்தம். ஸோ that implies இதை அப்படியே எழுதுங்க, 6y minus 5z is equal to 13. இப்போ நம்ம எதை எலிமினேட் பண்ண போகிறோம்? Z தான். ஸோ இப்போ நம்ம அடையாளம் மாற்ற வேண்டிய தேவை ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே ஒன்றுமே இல்லை, ஆல்ரெடி அது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. கூட்டும் போதே என்னாகும், அது எலிமினேட் ஆகிடும். ஸோ இங்கே 26y, 20 + 6 26 is equal to இங்கே 78ன்னு கிடைக்கிது. நமக்கு 26y equal to 78ன்னு கிடச்சிருக்குது. என்ன பண்ண போகிறோம்? ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்கலாம், இந்த 26ஐ அங்கே கொண்டு போகிறோம். ஏற்கனவே இங்கே 78 இருக்குது. 26 அங்கே போகும்போது என்னவா மாறும்? இங்கே 26க்கு ஒய்க்கு நடுவில் என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஆப்ரேஷன் இங்கே வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குன்னு அர்த்தம். மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இங்கே போகும்போது என்னவா மாறும்? டிவிஷனில் மாறும். ஸோ 78 டிவைடட் பை 26. ஸோ 26னா ஒரு 26 26 3 26 78. சின்ன சின்ன நம்பர்ஸாக நீங்கள் 2ஆல் அப்புறம் 13ஆல் அப்படி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். ஸோ இதோட ஆன்சர் 3. அதாவது நமக்கு என்ன கிடைக்குது? y equal to 3ன்னு கிடைச்சிருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் வேல்யூ. இதோட வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம் அப்படின்னா டைரக்டாக கொண்டு போய் 1 2 3 இந்த ஈக்குவேஷன்ஸில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண முடியாது. ஏன்? இங்கே 3 வேரியபிள்ஸ் இருக்குது. ஏதாவது 2 வேரியபிளோட வேல்யூ தெரிஞ்சால் தான் மூணாவது வேரியபிளோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம எங்கே போகலாம்? 4 அல்லது 5வது சமன்பாட்டுக்கு போகலாம். இப்போ 4வது சமன்பாட்டை நான் எடுத்துக்கிறேன். ஸோ 4 ஈக்குவேஷன் 4 இம்ப்ளைஸ் இந்த ஈக்குவேஷன் 4ல் yக்கு பதிலாக இந்த 3ங்கிற வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ 4y, இப்போ 4 இன்ட்டு yக்கு பதிலாக 3 plus z.
is equal to 13. இப்போ 4 3 12 plus z is equal to 13. So z மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். இங்கே 13 இருக்குது. ஜெட்டோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ z இங்கே இருக்குது. இப்போது இந்த 12 இருக்கு இல்லையா, இதை அங்கே கொண்டு போக போகிறோம். இது அங்கே போகும்போது என்னவா மாறும்? இங்கே ப்ளஸ்ஸில் இருக்குது. ஸோ அங்கே போகும்போது மைனஸாக மாறும். ஸோ 13 மைனஸ் 12 1. ஸோ நமக்கு ஜெட்டோட வேல்யூவும் கிடச்சிருச்சு 1. இப்போ ஒய்யோட வேல்யூ கிடச்சிருச்சு, ஜெட்டோட வேல்யூ கிடச்சிருச்சு. ஒன் மோர் நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ரெண்டு வேரியபிளோட வேல்யூவும் சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்ம இப்போ 1 2 3 இதில் ஏதாவது 1 எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன். ஸோ 1 இம்ப்ளாய்ஸ் 6x அப்படின்னா 6x அப்படியே தான் வரும். ப்ளஸ் 2y, 2 into ஒய்க்கு பதிலாக 3 மைனஸ் 5z, ஜெட்டுக்கு பதிலாக 1 is equal to 13. 6x plus இது ரெண்டும் பெருக்கல், ப்ராக்கெட் போட்டிருக்கேன், பெருக்கல் 2 3 6 மைனஸ் ஓரஞ்சு 5 is equal to 13. அதாவது 6x இது 1 ப்ளஸில் இருக்குது, 1 மைனஸில் இருக்குது, கழிச்சு பெரிய நம்பரோட அடையாளம் போடுறோம். அண்ட் நமக்கு இதுதான் யூஸ்வலான கழித்தல், அதாவது 6 மைனஸ் 5 1. ஸோ ப்ளஸ் 1ன்னு கிடைக்கும். பெரிய நம்பரோட அடையாளம் plus. That is equal to இங்கே 13 இருக்குது. இப்போ 6x மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். அப்போ 6x equal to 13 இங்கே இருக்குது. இந்த ப்ளஸ் 1 அங்கே போகும்போது என்ன ஆகும்? மைனஸ் 1 ஆகும். ஸோ 13 மைனஸ் 1 12. 6x is equal to 12. அப்போ x is equal to என்ன வரும்? 12. இந்த 6க்கு எக்ஸுக்கும் நடுவில் இருக்க ஆப்ரேஷன் என்ன? மல்டிப்ளிகேஷன். ஸோ மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது அங்கே போகும்போது டிவிஷனாக மாறும். ஸோ 12 டிவைடட் பை 6, ஓர் ஆறு ஆறு, ஈராறு 12. ஸோ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? எக்ஸோட வேல்யூ 2ன்னு கிடச்சிருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட்டாக ஆன்சர் எடுத்து எழுதிடலாம். X is equal to 2, y is equal to 3 and z is equal to 1. இதுதான் நமக்கு தேவையான மூன்று மதிப்புகள். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம்? நியர்லி அந்த தொலைஞ்சு போன மொபைலை அல்லது அந்த மிஸ் ஆன பர்சனையோ ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். Thank you.